தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே. பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்ததாலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். சேனை தொடர்ந்து சூழ்கையில் வசனம் தாவி தேவன் நமக்கு. சத்துரு சேனை தொடர்ந்து சூழ்கையில் வசனம் தாவி தேவன் நமக்கு. சென்றாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. இருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவையும் பாதையின் ஒளியாய். இருள் போன்ற கஷ்டங்கள் வந்தும் பாரினில் அவையும் பாதையின் ஒளியாய்.
ரெண்டு மூணு தடவை போர் அடிச்சு.
என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. என்னை நடத்தினார் அவர் நல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. கிருபை என்று உள்ளதே, அவர் கிருபை என்று உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம்.
துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை துதித்து பாடி
அவரை போற்றி துதித்து பாடி கொள்ள வேண்டும். இரண்டு ஹேமியா பாடியை அளித்தே. நம்பிக்கை தைரியம் நீந்தாரே, அவர் கிருபை என்று உள்ளதே. நம்பிக்கை தைரியம் நீந்தாரே, அவர் கிருபை என்று உள்ளதே. தேவ கிருபை என்று உள்ளதே, அவர் கிருபை என்று உள்ளதே. அவரை போற்றி துதித்து பாடி என்றார் பரிப்போம். அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிப்போம். நித்திய தேவனா சத்திய பரந்தான் நித்தமும் நம்முடன் இருப்பதாலே. நித்திய தேவனா சத்திய பரந்தான்.
இருக்கிறோம். அநேக காரியங்கள் நாங்கள் பட்டு போனவர்களாக இருக்கிறோம் சுவாமி. எங்கள் வாழ்வை துளிர்க்க பண்ண உம்மால் முடியும் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் இன்னும் உம்மோடு கிட்டி சேர வேண்டும். தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நாங்கள் இன்னும் உம்மோடு ஐக்கியப்பட வேண்டும். உமது வார்த்தையின் மூலமாக பலப்பட வேண்டும் சுவாமி. உமது வார்த்தை எங்களுக்கு கொடுங்க சுவாமி. உமது வார்த்தை எங்களுக்கு பல நூறு மடங்கு கிரியை செய்யும்படிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒருவேளை ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிற ஜெபங்கள் உங்க சமூகத்துல ஆண்டவரே அது இன்னும் கேளாதவைகளா இருப்பதற்கு காரணம் எங்களுடைய பாவங்கள், குற்றங்கள், குறைகள். நாங்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளை, தப்பிதங்களை எல்லாம் கர்த்தாவே உமது கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆணி பாய்ந்த கரங்களினால் எங்களை தொட்டு உமது ரத்தத்தினால் எங்களை சுத்திகரிக்கும்படிக்காக ஜெபிக்கிறோம். இந்த வேளையில அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே தகப்பனே, இந்த ரத்னா காம்ப்ளெக்ஸ்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களுக்காக, ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஆண்டவரே தகப்பனே, அருமையான ஏசார் அண்ணாச்சி அவங்க குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். அருமையான குருவனர் ஐயாவுக்காக, ஆண்டவரே குடும்பங்களுக்காக, சபை ஊழியருக்காக, மூப்பர்களுக்காக, ஆண்டவரே வந்திருக்கிற அருமையான ஜாக்கப்பண்ணனுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவை பயன்படுத்துங்க, பலப்படுத்துங்க சுவாமி. உமது அபிஷேகத்தின் வல்லமை எங்களை நிரப்பட்டும். மகிமையின் கிரீடமாய் எங்களை பயன்படுத்துங்க. இந்த இல்லம் முழுக்க, இந்த கேம்பஸ் முழுக்க உமது ஆளுகை இருக்கட்டும். அதற்கு எங்களை தகுதிப்படுத்துங்க சுவாமி. உமது ரத்தத்தினால் கழுவி சுத்திகரிங்கப்பா. எங்கள் பாவங்கள் குற்றங்களை எல்லாம் உம் சமூகத்தில் நாங்கள் அறிக்கை செய்கிறோம். ஆயக்காரனை போல உம் சமூகத்தில் அறிக்கை செய்கிறோம். எங்களை குற்றமற்றவர்களாக மாற்ற உம்மால் முடியும், உம்மால் மாத்திரமே முடியும் சுவாமி. வேறு ஒருவரால் உம்முடைய ரட்சிக்க திராணி உள்ள தேவன் இந்த பூமியில நீங்க மாத்திரம் சுவாமி. நாங்கள் விசுவாசிக்கிறோம், நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. எங்களை பலப்படுத்தி சகாயம் பண்ணுங்க. ஆண்டவரே தகப்பனே, அந்த பர்திமேயு குருடன் அன்றைக்கு உம் சமூகத்தை நோக்கி
கர்த்தர் நினைத்தருளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலே காணப்படுகிற ஆண்டவரின் தகப்பனே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. விருப்பங்கள், வேண்டுதல்கள் ஆண்டவரை எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். விசேஷமாக படிக்கிற பிள்ளைகளுடைய ஆண்டவரை கல்வி தரத்திற்காக நாங்கள் செபிக்கிறோம்.
உள்ள போய் கொடுத்தாலும் காந்தி தாத்தாவுக்கு தான் என்ன உண்டு? ஆஹ் அவர் பணம் போட்ட கெட்டு முன்னாடிலாம் தாழ், இப்போ அப்படி இல்லை. கெட்டு போனாதான் என்ன நடக்கும்? வேலை நடக்கும். யோசித்து பாருங்க என் அன்பு கர்த்தருடைய ஜனமே, நீங்க எங்கேயாவது வேலை பார்க்கிற நபராக இருந்தால், அல்லது வாலிப சகோதரனே, வாலிப சகோதரியே, நாளை தினத்துல நீ ஒரு அரசாங்கத்திலேயோ அல்லது ஒரு துறையிலேயோ நீ ஒரு அதிகாரியாக வருவீர்கள் வருவீர்கள் என்றால், படித்துக் கொண்டிருக்கிற என் சின்ன தம்பி தங்கச்சி, நாளை தினத்துல நீ படித்து ஒரு அதிகாரியாக வரும் பொழுது எந்த இடத்துலயும் ஒரு பைசா கூட என்ன செஞ்சிடக்கூடாது, கை நீட்டி என்ன செய்யக்கூடாது? லஞ்சம் வாங்கிறாத, வாங்காத, இது சாபம். யாராவது லஞ்சம் கொடுக்கறவங்க சந்தோஷமா கொடுப்பாங்களா? யோசித்து பாருங்க, இல்லையா? வைத்தறிச்சல தானே என்ன செய்வாங்க? அவன் தான் சம்பளம் வாங்குறானே இல்லையா? இப்படி என் பணத்தை என்ன செய்யறான், ஆஹ் இப்படி அநியாயமா அவன் கேட்கிறானே, அவன் குடும்பம் உருப்படுமாயா, அவன் பிள்ளை நல்லா இருக்குமாயா, அவங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க? சாபமிட்டு கொண்டேதான் என்ன செய்வாங்க. அப்படிதானே கொடுப்போம் இல்லையா? நம்ம சந்தோஷமா கொடுப்போமா? ஏன்னா பல இடத்துல கொடுத்தாதான் வேலை நடக்குது. கொடுக்கும் போது என்ன செய்வாங்க? சாபமிட்டு கொண்டேதான் என்ன செய்வாங்க? கொடுப்பாங்க. பிறகு எப்படி அவங்க குடும்பம் நல்லா இருக்கும் சொல்லுங்க? நீங்க நல்லா உழைச்சு உண்மையா இருக்கிறவங்களுடைய பணமே இன்னைக்கு என்ன செய்யறது இல்ல, தங்குறது இல்லை. அதுலயே ஆயிரத்தி எட்டு கஷ்டங்களை அனுபவிக்கிறார்கள் இன்னைக்கு இல்லையா? அநியாயமா லஞ்சம் இல்லையா? பாவம். இன்னைக்கு அநேக ஏழை எளிய குடும்பங்கள் வெகுவாய் பாதிக்கப்படுகிறது. நமது ஆண்டவர் திக்கற்ற பிள்ளைகள், விதவைகள், அனாதைகளை அதிகமாய் நேசிக்கிறவர். அவங்க மேல அன்பு நிறைந்த ஆண்டவர். அவங்கள போய் இன்னைக்கு பல இடத்துல ஒரு காரியத்துக்காக போய் நிற்கும் பொழுது அவங்க படுற பாடு இல்லையா? ஆகவே இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பரிதானம் என்ன செய்யாத, வாங்க. அதை அன்பு ஆண்டவருடைய ஜனமே, கேட்டுக்கொண்டிருக்கிற என் சகோதரனே சகோதரியே, யாரா இருந்தாலும் இன்னைக்கு இதுல நம்ம என்ன செய்யக்கூடாது? கரம் கோர்த்து கொள்ளக்கூடாது. அதே போல வட்டிக்கு என்ன செய்யாத, கொடுக்காத. நம்ம நினைக்கலாம் பேங்க்ல தான்.
கிருபை என்று உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்று உள்ளதே. தேவ கிருபை.